ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக 2026 ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரலும் 2026ஆம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியே குரு. இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சம சப்தமத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். இந்த வருஷமே ஏற்றமான வருஷம். என்ன ஏற்றமான வருஷம்னா 7ஆம் இடத்தில் குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறார். தீர்க்கமான சிந்தனை, எடுத்த காரியங்களில் வெற்றி, உடல் நலத்தில் ஏற்றம், இது எல்லாமே நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எந்த காரியத்தை தொட்டிங்கன்னாலும் அந்த காரியத்தில் வெற்றி இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் 2026 உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா 8ஆம் இடத்தில் குரு பகவான் போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்தில் உச்சம் பெற்று போகிறார். அதனால் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால வெளிநாடு வெளியூர் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் இந்த வருஷம் பார்த்துட்டு இருந்தாங்களே ஆனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த வருஷம் அதாவது கடைசியில், அதாவது அக்டோபர் மாதம் 2026 பார்த்தாலேயானால் கண்டிப்பாக 9ஆம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்க போகிறார். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு, தந்தையினுடைய வியாபாரத்தில் உங்களுடைய ஆளுமை நல்லபடியாக இருக்கும். இந்த ட்ரெடிஷ்னலாக இது வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது இந்த இது கோல்டு மர்ச்சன்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், தங்க நகாசு வேலைகள் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாறுதல் இருக்கும். உங்களுடைய உழைப்புகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வருஷம் உங்களுக்கு ப்ரமோஷன் வந்து டிரான்ஸ்ஃபரும் ஆகும். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் அக்டோபருக்கு மேலே டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் உங்களுக்கு இன்னொரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். என்ன சார் இது இவ்வளோ நேரம் நல்லதாக சொல்லிட்டு அர்த்தாஷ்டம சனி சொல்கிறீங்கன்னா கவலைப்பட தேவையில்லை. 4ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று இடையூறை கொடுப்பார், மன கிளேசத்தை கொடுப்பார். மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்க இருக்க உங்களுக்கு வந்து நிச்சயமான வெற்றிக்கு உண்டான வழிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அடையணும்னாலும் ஒரு தடவைக்கு 2 தரம், 2 தடவைக்கு 4 தரம் வந்து அதை சார்ந்து நீங்கள் ஓட வேண்டியிருக்கும். இதன் மூலியமாக உங்களுடைய வெற்றியின் இலக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரு பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேது பகவானும் வரார். இதனுடைய மாற்றங்களும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போகக்கூடிய குருவினுடைய மாற்றங்களும் எந்த அளவுக்கான மாற்றத்தை கொடுக்கும். அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம், அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சற்று பின்தங்கி இருந்தது, அதாவது நல்ல ஒரு ஏற்றத்தோடு இல்லை அப்படின்னா அவர்களுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றதையும் ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. தனுர் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு வர்றது அதி அற்புதமான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கடந்த காலகட்டங்களில் ராகு இருந்தார். எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன பின்னடைவுகள் இருக்கும், ஆனாலும் இறுதி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய பார்வை இருந்துச்சு. அப்போ முயற்சிகள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த காரியத்தை முடிக்கிறவர்களும் ஓய மாட்டீங்க. ஆனாலும் சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். ஆனால் எண்ணங்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும்பொழுது பிரம்மாண்ட எண்ணங்களின் போது சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தால் அது பெரிய பிரச்சனையை தராது. அடுத்தது பார்த்தோம்னாக்க குரு பகவான் நல்ல நிலையில இருக்காரா? குரு பகவான் நல்ல நிலையில இருக்காரு. அர்த்தாசிரம சனி வந்தாலும் குருவின் பார்வையில் சனி பகவான் இருக்கிறதுனால அர்த்தாசிரம சனியோடைய பாதிப்பு பெரிய அளவுக்கு இருக்காது, பயப்பட வேண்டிய தேவையில்லை. கேது பகவானை பொறுத்த அளவுக்கு மாறுறாரு. மாறக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 8ஆம் இடத்துக்கு மாறுறாரு. கேது 8க்கு மாறுறது மிக சிறப்பா மிக சிறப்பு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இறை வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதாவது பத்ரிநாத், கேதார்நாத், மானசரோவர், இதை மாதிரி சார்தாமு, இது எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திடீர் திடீர்னு எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் தனுர் ராசிக்காரங்களுக்கு அற்புதமா இருக்குமா? அற்புதமா இருக்கும். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் பக்கத்துல அரக்கோணம் பக்கத்துல இருக்கிற கோவிந்தவாடி அகரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இது பாலாற்றின் கரையில இருக்கு. அங்க காஞ்சி மகாபெரியவர் ஸ்ரீ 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 சந்திரசேகர சரஸ்வதியினால் நிறுவப்பட்ட தட்சிணாமூர்த்தி இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டிய காலகட்டங்கள் வியாழக்கிழமை. ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வாங்க. சாமி எனக்கு அவ்வளோ தூரம் காஞ்சிபுரம் பக்கத்தில் கோவிந்தவாடி அகரம் போகிறது சிரமம் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் குரு ஹோரையான 6 to 7 போயிட்டு 3 நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மாசத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில 1 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை வாங்கி குருவுக்கோ அல்லது குருவின் அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கோ சாத்திட்டு வாங்க. இதை தவிர நீங்கள் இந்த வெள்ளை மூக்கு கடலையில சுண்டல் பண்ணி ஒவ்வொரு மாசத்துலையும் கடைசி வியாழக்கிழமையில வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வாங்க. அதே போல மடாதிபதிகளை கண்டு தரிசனம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குருமார்களை கண்டு தரிசனம் பண்ணக்கூடியவர்கள், அவர்கள் ஆதீனங்களாக இருக்கட்டும் அல்லது ஆச்சாரியார்களாக இருக்கட்டும் அல்லது ஜீயர்களாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் போய் இவங்களை சேவிச்சுட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே விலகுமா விலகும். இதை தவிர நம்ம குருவை வந்து பிராமண குரு அப்படின்றோம். அப்ப வேதத்தை ரட்சிக்கணும். இந்த வேத பாடசாலையில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதத்திற்கு உண்டான மளிகை சாமான்களை வாங்கி கொடுங்க. ஒரு 12 மாசத்துக்கு வாங்கி கொடுங்க, ஒவ்வொரு மாசமும் வாங்கி கொடுங்க. கோசாலையில் உள்ள கோவுக்கு புல்லு, தவிடு, தீவனங்கள் மற்றும் அகத்திக்கீரை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இந்த எளிய பரிகாரங்களை செஞ்சினாக்க தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால கிடைக்கக்கூடிய பலனின் கெட்ட பலன்களோட தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை செய்யுங்க. சரி, இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த 1/1/2026 31/12/2026 வரையிலும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுர் ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதன் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். ஆரம்பிக்கும் பொழுதே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதற்கப்புறம் 8ஆம் இடத்துல போனாலும் உச்சம் பெற்று போகிறதுனால எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். அதை தவிர உங்களுக்கு வந்து தீர்க்கமான சிந்தனைகள் அமையும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது நல்லது. ஏன்னா மன கிளேசங்கள் வரும், மன அழுத்தங்கள் வரும், உடல் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் தடிப்பு பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் முடியும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாஸ்டர்ஸ் டிகிரி அந்த மாதிரியான மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டு, மறைந்த இடத்திலிருந்து பொருள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக இந்த 2026 அக்டோபருக்கு மேலே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வருஷம் வந்து ஒரு 95% மாற்றங்கள் இந்த 2026 கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.